Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இப்போ தான் என் சேனலை முதல் தடவை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஆஃப் கேஜி சிக்கன் எடுத்திருக்கேங்க. சிக்கனோட தயிர் சேர்த்து நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்க்குறேங்க. தயிர் சேர்த்து நம்ம எல்லா இடத்துலையும் நல்லா கலந்து விடணும், பரவுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. தயிர் சேர்த்து நம்ம செய்யும்போது நல்லா கறி வந்து நல்லா சாஃப்டாக சூப்பராக வெந்து வருங்க. சாப்பிடும்போதும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு தான் நம்ம தயிர் வந்து நல்லா ஊற்றி கலந்து வைக்கிறோங்க. சிக்கனில் பத்து நிமிஷம் நல்லா ஊற விடணும். ஊறினதுக்கப்புறம் நம்ம மற்ற பொருளெல்லாம் சேர்க்கலாங்க. இப்போ நல்லா பத்து நிமிஷமாக ஊறிடுச்சு. ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணுறேங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணி நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம் எல்லா இடத்துலையும். அதே போல் இங்கே பாருங்கள், நான் எப்படி செய்கிறேனோ அதே போல் பண்ணுங்கள். எல்லா இடத்துலையும் பரவுற மாதிரி நீங்கள் கலந்து கொடுக்கணும். அவ்வளோதான், நல்லா கலந்து கொடுத்தாச்சு. இப்போ chicken sixty five masala add பண்ணுறேங்க. நான் ஆஃப் கேஜி சிக்கன் எடுத்திருக்கேன். டுவெண்ட்டி கிராம் வந்து chicken sixty five masala add பண்ணுறேங்க. ஆட் பண்ணி நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதே போல் தான் நம்ம நல்லா கலந்து விடணும். நான் கலந்து விட்டுட்டேன் பாருங்கள். இது இப்போ வந்து அரை மணி நேரம் கழித்து தான் நம்ம செய்ய போகிறோம். அதுக்கப்புறம் நம்ம எண்ணெயில் போட்டு பொரிக்கும் போது பார்க்கலாங்க. நான் வாணல் வந்து அடுப்பில் வச்சுட்டேன். எண்ணெய் ஊற்றி எண்ணெய் வந்து நல்லா காயணுங்க. எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிடுச்சு, சூடாக இருக்குது. இப்போ நம்ம அரை மணி நேரமாக ஊற வச்சோம் இல்லைங்களா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் செய்கிறதுக்கு. இப்போ இது கூட வந்து கார்ன்ஃப்ளவர் மாவுங்க ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணி நம்ம எல்லாம் கலந்து வச்சாச்சு. அப்போ தான் மசாலா வந்து உதிராத நல்லா நல்லா சூப்பராக வருங்க. இப்போ நாம் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். ஒன்று ஒன்றா நான் இப்போ எண்ணெயில் வைக்கிறேன் பாருங்கள், போடுறேன். ஒன்று ஒன்றா போடணும். எண்ணெய் வந்து மேலே தெரிச்சிடக்கூடாது. அதே போல் எடைய எடைய கொஞ்சம் இடைவெளி விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்குங்க. போட்டு நல்லா ஒரு பக்கம் நல்லா சிவந்து வந்ததுக்கப்புறம் நம்ம மறுபக்கம் திருப்பி போட்டுக்கலாம். நான் எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றா போட்டுட்டேன் பாருங்கள். நல்லா சிவந்து வரணும். அது வரைக்கும் ஒரு நிமிஷம் இல்லை ரெண்டு நிமிஷம் வந்து அப்படியே வேகட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம ஒன்று ஒன்றா திருப்பி போட்டுக்கலாம்.
பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. இப்போ வந்து நான் ஒன்று ஒன்றா திருப்பி போடுறேன் பாருங்கள். நம்ம எதுவுமே அடியும் பிடிக்கல பாருங்கள். எவ்வளோ சூப்பராக அப்படியே அழகாக வருது பார்த்திங்களா? எண்ணெயும் கலையாத இருக்குது பாருங்கள். அதோ இதே போல் தான் நம்ம எடுக்கணும். எதுலேயுமே ஒட்டலை, நல்லா சூப்பராக வருது. அவ்வளோதாங்க, நம்ம சிக்கனை வெளியே எடுத்துடலாம். பபுள்ஸ் அடங்கந்தோம். இங்கே பாருங்கள், இப்போ சிக்கன் கூட ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணி நம்ம நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். இதே போல் நீங்கள் செய்யும்போது ரொம்ப வாசனையாகவும் அருமையாகவும் இருக்கும். சாப்பிடும்போது சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் நீங்கள் சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இப்போ நம்ம சிக்கனை வெளியே எடுத்துடலாம். எடுத்து காட்டுறோம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. அவ்வளோதான், நம்மளோட சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆகிடுச்சி. இப்போ ஒரு பிளேட்லேயும் எடுத்து வச்சிடுறேன். இங்கே பாருங்கள், நான் பிளேட்டில் எடுத்து வச்சுட்டேன். எவ்வளோ சூப்பராக அருமையாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.